வணக்கம். இந்த ஒரு குறிப்பிட்ட எபிசோட் பார்த்தீங்கன்னா சினிமா ரசிகர்களுக்கு பிக் டாபிக், அதில் எந்த விதமான மாற்று கருத்தை வேண்டாம். naane varuvean படத்தோட டீசர் சமீபத்தில் வெளியாகி இருந்துச்சுல, இந்த டீசரை தான் நாம முழுக்க முழுக்க டீகோட் பண்ண போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மற்ற டைரக்டர்ஸோட படங்களை கூட ஈஸியாக நம்ம டீகோட் பண்ணிடலாம். அதுவும் குறிப்பாக அந்த படங்களோட டீசர் ட்ரைலர் இருக்குல்ல, அதை ஈஸியாக டீகோட் பண்ணி முடிச்சிடலாம். அவ்வளோ ஏன் பொன்னியின் செல்வன் படத்தோட ட்ரைலர் வரைக்குமே நம்ம ஈஸியாக டீகோட் பண்ணிட்டோம். ஆனால் செல்வராகவன் சார் இருக்கார்ல, இவர் படம் சார்ந்த ஒரு டீசரோ ட்ரெய்லரோ வெளியாகுதுன்னா அதை டீகோட் பண்ணுறது பெரிய விஷயங்க. அவ்வளோ சீக்கிரம் டீகோட் பண்ண முடியாது, நாக்கு தள்ளிடும். ரொம்ப மெனக்கெட்டால் மட்டும் தான் டீகோட் பண்ணவே முடியும். அப்படி பண்ணாலும் அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் கரெக்டாக இருக்காதுன்னு நானே சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி செல்வராகவன் சார் சார்ந்த ஒரு சில படங்களை டீகோட் பண்ணியிருக்கோம். குறிப்பாக ஆயிரத்தில் ஒருவன், அந்த ஒட்டுமொத்த படத்தையுமே டீகோட் பண்ணியிருந்தேன். அதை பல பேரும் பார்த்துருப்பீங்க நம்புறேன். அதுக்கு அடுத்து நம்ம டீகோட் பண்ண போகிற செல்வராகவன் சாரோட படம் பார்த்தீங்கன்னா naane varuvean படம் தான். அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பெரிய டீகோடிங் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த படத்தோட டீசர் சமீபத்தில் வெளியாகி இருந்துச்சுல, இதை சார்ந்த டீகோடிங்கை இப்போ முற்று முழுதாக பார்க்கலாங்க. ஆக்சுவலாக இந்த டீசரை பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும், யாருக்குமே கதை புரியக்கூடாதுன்றதுக்காகவே டீசரை கட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதான் செல்வராகவன் சாரோட டச்சு. அவ்வளோ சீக்கிரம் கதையை ரிவியல் பண்ணுறதை செல்வராகவன் சார் விரும்பவே மாட்டார். இந்த டீசரில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குழப்பம் நம்மளுக்கே ஏற்படும். இந்த dhanush டபுள் ஆக்ஷனில் நடிச்சிருக்காரா இல்லையா, அண்ணன் தம்பிங்களா இவங்க, இவங்களோட அப்பாவா வர்ற கேரக்டர் தான் அது ஒரு பெரிய கேரக்டரா, அது இதுன்னு பல்வேறுபட்ட குழப்பங்கள் உங்களுக்கு ஏடும். அதே மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஸோ என்னோட அசம்ஷன் படி பார்த்தீங்கன்னா படத்தில் அப்படியே இதில் இருக்க போதுன்னு சொல்ல முடியாது, ஜஸ்ட் என்னோட அசம்ஷன்ஸ் மட்டும்தான். இந்த டுவல் ஆக்ஷன் சப்ஜெக்ட் இருக்கு பார்த்தீங்களா, படம் கண்டிப்பாக அந்த ஒரு சாயலில் இருக்கலாம். ஏன்னா டீசர் பார்க்குறப்ப நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு மேபி அப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு. ரெண்டாவது தேஜாவு கான்செப்ட்ல கூட மேபி படத்தை எடுத்திருக்கலாம். அதாவது இப்போ நடக்கிற ஒரு விஷயம் ஏற்கனவே நம்மளுக்கு நடந்த மாதிரி இருக்கும், அதுதான் தேஜாவு அப்படின்னு சொல்லுவோம். அந்த கான்செப்ட்ல கூட மேபி படம் இருக்கலாம். இந்த ஸ்பிளிட் பர்சனாலிட்டி கேள்விப்பட்டிருப்பீங்களே, ஒருத்தர் பல நபர்களாக மாறும் ஒரு உளவியல் சார்ந்த நிலை, ஒரு சில படங்களோட பார்த்துருப்பீங்களே, அந்த மாதிரி ஸ்பிளிட் பர்சனாலிட்டி படமாக கூட மேபி இது இருக்கலாம். யங் ஏஜ் இம்பாக்ட்ஸாக கூட இந்த படம் இருக்கலாம். அதாவது சின்ன வயசுல ஏற்பட்ட காயங்களை வளர வளர மறக்க முடியாம அவ்வப்போது ஞாபகங்கள் வந்து அது ஒரு பெரிய ஒரு கேரக்டரா மாற்றம் அடைகிறதா மாறும். இப்போ இருக்கிற நாம பத்து வருஷம் முன்னாடி எப்படி இருந்தோன்ட்டு அந்த வாழ்க்கையை வாழ நினைச்சா எப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி சார்ந்து கூட படம் இருக்கலாம். இதில் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஃபேமிலி கான்ஃப்ளிக்ட்ஸ், இது பொதுவான ஒரு கதைக்களம் தான். நிறைய படங்களில் பார்த்துருப்பீங்க. தமிழ் படம் மட்டும் இல்லை, ஹாலிவுட் படங்களுக்கு இது விதிவிலக்கு கிடையாது. அதாவது அண்ணன் தம்பியாக இருக்கிறவங்க வளர வளர பார்த்தீங்கன்னா சில கான்ஃப்ளிக்ட்ஸ் ஏற்படும், குடும்பத்துக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் ஏற்படும், அதுக்கப்புறம் ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்களே, மேபி அந்த கதைக்களமாக கூட இது இருக்கலாம். நான் சொன்ன இந்த அஞ்சு விஷயத்துக்குள்ள naane varuvean படம் அடங்குச்சுனாக்கா ஓகே, இந்த அஞ்சுத்துல ஒன்றுத்துக்குள்ள அடங்குச்சுன்னா. அப்படி இல்லைன்னா நம்ம செல்வா சார் ஆறாவது ஒரு விஷயம் யோசிச்சிருந்தாருன்னா அது நம்மளுக்கு பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும். இந்த ராஷமன் எஃபெக்டை கேள்விப்பட்டிருக்கீங்களா? விருமாண்டி படம் மாதிரி. அதாவது ஒரு சம்பவம் நடக்கும், அதை ஒவ்வொரு கேரக்டரும் தன்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து நியாயத்தை சொல்ற மாதிரி இருக்கும். இது உலக புகழ்பெற்ற இயக்குனரான அகிரா குரோசாவா இருக்கார் பாருங்க, அவர் முத முதல்ல அறிமுகப்படுத்தி இருந்த ஒரு ஃபிலிம் டெக்னிக். இதை பேஸ் பண்ணி டீசரை நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா வில்லனோட கண்ணோட்டத்தில் இருந்து டீசர் பயணிக்கிற மாதிரி இருக்கு. என்னோட அசம்ஷன் தான். இதில் வில்லன் கேரக்டராக நம்ம இந்த கேரக்டர் எடுத்துக்கலாம். இப்போ வரைக்கும் கன்ஃபார்மாக தெரியல, பட் இந்த டீசரை பார்க்குறப்ப டெரரான லுக்கு இவருக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இது மாதிரி மிரட்டுற சைக்கோ கேரக்டர் ஏற்று நடிச்சிருக்க மாதிரி இருக்கு. ஸோ இவரை நம்ம வில்லன் எடுத்துக்கலாம். இவரோட கண்ணோட்டத்தில் தான் இந்த டீசர் பயணிக்கிற மாதிரி இருந்துகிட்டு இருக்கு. இதில் அப்பாவி dhanush இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு ஒரு மகள் இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சைக்கோ இருக்கார் பார்த்தீங்களா, அந்த கேரக்டர் அவருக்கு ரெண்டு மகன்கள், ட்வின்ஸ் மாதிரி தெரியுது பார்த்தா, ரெண்டு மகன்கள் இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஆக்சுவலாக ஒரு கசஞ்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைக்கோ கேரக்டர் இருக்குல்ல, இந்த கேரக்டர் ஒரு டூரிஸ்ட் கைடா மேபி இந்த படத்தில் இருக்கலாம்னு சொல்லப்பட்டுச்சு. அவரு சுற்றி காட்டுறதுக்கு நிறைய பேர் அழைச்சிட்டு போவார்ல, அப்படி போன ஒருத்தவங்களை இவர் மனம் முடிச்ச மாதிரியும் நாம எடுத்துக்கலாம். ஸோ இங்கே ஒரு குடும்பம், இங்கே ஒரு குடும்பம், ரெண்டு குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்க மாதிரி தான் டீசரில் காமிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு குடும்பங்களும் சந்திக்கிற ஒரு புள்ளியா இந்த ஊட்டி இருக்கு பார்த்தீங்களா, நாம அதை எடுத்துக்கலாம். ஊட்டி இல்லைனா கூட மலை பிரதேசம் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த படத்தோட ஷூட்டிங் பெரும்பாலும் நடந்தது பார்த்தீங்கன்னா ஊட்டியில், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த படக்குழுவே சொல்லியிருந்த விஷயம் தான் அது. ஸோ அதனால தான் ஊட்டின்னு மென்ஷன் பண்ணேன். இந்த ரெண்டு குடும்பமும் அந்த இடத்துல சந்திச்சு இங்கே ஏதாவது இம்பாக்ட் ஏற்பட்டு அது ஒருவேளை கதையை அடுத்த கட்டத்தை நகர்த்தி கொண்டு போகலாம். அண்ட் இதில் இந்த சைக்கோ கேரக்டருக்கு பார்த்தீங்களா, இந்த கேரக்டரோட குடும்பம் வேணா மேபி இந்த மலை பிரதேசத்தில் வசிக்கிற குடும்பமாக இருக்கலாம். இந்த அப்பாவி dhanushோட குடும்பம் மலை பிரதேசம் அல்லாத இடத்துல இவங்க வாழ்க்கையை நடத்திட்டு இருந்திருக்கலாம். எப்படி சொல்றேன்னா, ரெண்டு கேரக்டருக்கு முன்னா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்குல்ல, அதை நோட் பண்ணி பாருங்க. இந்த கேரக்டரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பார்த்தீங்கன்னா மலை பிரதேசத்துக்கு ஏற்ற மாதிரிலாம் இருக்காது. இந்த ஸ்வெட்டரை போடுறதோ இல்லைன்னா குல்லா அணியிறதோ கையுறை அணியிறதோ இது போல எதுவுமே இருக்காது பெருசா. ஆனால் அந்த கேரக்டரோட ஒட்டுமொத்த ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலுமே அப்படிதான் இருக்கும். மலை பிரதேசத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். இவர் மட்டும் இல்லை, இவரோட பசங்க கேரக்டர் காமிச்சிருப்பாங்களே, அந்த ரெண்டு பசங்க கூட இருக்க மாதிரி, அந்த பசங்களோட ட்ரெஸ்ஸிங்கும் பார்த்தீங்கன்னா லிட்டரலாக மலை பிரதேசத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்க குடும்பத்தை குறிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த டீசரோட அடுத்த ஃப்ரேமை பார்க்குறப்ப உங்களுக்கு குழப்பம் வரலாம். என்னப்பா இது போல அந்த அப்பாவி dhanush மலை பிரதேசம் அல்லாத இடத்துல மேபி இருக்கலாம்னு சொல்ற, ஆனால் இதில் அப்பாவி dhanushும் குல்லாலாம் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒரு விஷயத்தை கவனிச்சு பார்க்கணும். இவங்க இந்த இடத்துல மேபி டூர் வந்திருக்கலாம். அந்த சைக்கோ கேரக்டர் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் கைடா மேபி இருந்திருக்கலாம்னு சொன்னேன். ஸோ படத்தில் இவங்க சந்திப்பு எப்படி இருக்கலாம்ன்றதை இப்போ நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க நம்புறேன். இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக ஒரு பாட்டை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்களா, வீரா சூரான்னு சொல்லிட்டு. நான் மியூசிக்குங்க, இந்த மூணு பேர் சேர்ந்தாலே இப்படிதான் இருக்கும் போல இருக்கு ஒவ்வொரு அவுட்புட்டுமே. அந்த ஒரு பாட்டோட அழகே பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்கே அரசன்ற மாதிரி தான். அந்த சைக்கோ dhanush கேரக்டருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டருக்கு பயங்கரமாக வலு கொடுத்துருப்பாங்க. இந்த டீசர்லேயே இந்த ஒரு ஃப்ரேம் உங்களால் பார்க்க முடியும். அடர்ந்த காடு மாதிரி காமிச்சிருப்பாங்க. உள்ள பார்த்தீங்கன்னா உள்ள ஏதோ தேடிட்டு போற மாதிரி ஒளி மட்டும் வெளியே தெரியும் நம்மளுக்கு. இந்த படத்தோட முக்கால்வாசி காட்சி அமைப்புகள் அப்படின்றது இன்கேஸ் காட்டுக்குள்ளே எடுக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா டீசர்ல இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கே புரியும். இந்த டீசர்ல எந்த ஒரு அப்பியரன்ஸ் உங்களுக்கு பிடிச்சதோ இல்லையோ, ஆனால் எனக்கு பர்சனலாக பிடிச்ச அப்பியரன்ஸ் பார்த்தீங்கன்னா தலைவன் தான் செல்வராகவன் சார். நான் அவரோட வெறித்தனமான ஃபேனுங்க. எனக்கு மற்ற டேரக்டர்ஸ் மேலே ஈர்ப்பு இருக்கு, ஆனால் இந்த டேரக்டர் கிட்ட வந்த மாதிரி ஈர்ப்பு வேற யாருக்கிட்டையுமே வரல. உலக புகழ்பெற்ற டேரக்டர்ஸ் கிட்ட கூட இல்லாத ஈர்ப்பு, அதை நான் ஓப்பனாக ஒத்துக்க விரும்புறேன். ஏன்னா குறியீடுகள் வைக்கிறதுல இவர் அடிச்சிக்க முடியாது. இவரோட படங்கள்ல வர ஒவ்வொரு சீனுமே பல விஷயங்களை உணர்த்தும். ஆனால் அதை நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. நாம் அதை புரிஞ்சுக்கிறதுக்கே சில ஆண்டுகள் கூட தேவைப்படும். அது மாதிரி நிறைய படைப்புகள் இருக்கு. ரொம்ப ரொம்ப இன்டெலெக்சுவலான டேரக்டரா இவரை பார்த்துக்கிட்டு இருக்க இப்போ வரைக்கும். இவர் இந்த டீசர்ல வர்ற லுக் இருக்கு பாருங்க, வேற லெவலில் இருக்குங்க.
படம் தெலுங்குக்கும் போகுது, உங்களுக்கு தெரியும் நம்புறேன். தமிழில் மட்டும் இல்லை தெலுங்குலையும் போகுது. ஸோ இதுக்காகவே இந்த லுக்கை ஒரு படத்தை கொடுத்துருக்காரான்னு தெரியல. ஏன்னா தமிழ் படத்தில் வழக்கமாக ஒரு லுக்கு மாதிரி இந்த லுக்கை பார்க்க முடியாது. இதே தெலுங்கு சினிமாவில் பார்த்தீங்கன்னா வில்லன் கேரக்டர் வந்தால் அதிகபட்சம் இந்த லுக்கில் தான் காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மொழிக்கோ ஏற்ற மாதிரி இந்த கேரக்டரை வடிவமைக்கணும் அப்படின்ட்டு அவர் நினைச்சாரான்னு தெரியல. Okay right. இதில் பார்த்தீங்கன்னா வேட்டைக்கார லுக்கில் வராருங்க. அதாவது கையில் பார்த்தீங்கன்னா ஒரு துப்பாக்கி, இந்த மரக்குச்சிகளால் செய்யப்பட்ட அம்புகள் இருக்குல்ல, அதாவது ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருக்காது, கொஞ்சம் நம்ம கையில எடுத்து கொஞ்சம் பாலிஷ் பண்ண எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு சில அம்புகளை கையில் வச்சிருக்காப்புல. அப்புறம் வேட்டையாடிய விலங்குகளோட தோலை மேலே போட்டு வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. பக்கத்தில் ஜுவாலை, ஒரு தீ ஜுவாலை இருக்கும், அது மேலே வேட்டையாடப்பட்ட விலங்குகளோட உடல்கள் தொங்க விடப்பட்டிருக்கலாம். இப்படிதான் இந்த ஒரு கேரக்டரை இங்கே இன்ட்ரோ பண்ணுறாங்க. ஆனால் லுக்கு வேற லெவலில் இருக்குங்க. இந்த செல்வராகவன் சாரோட கேரக்டர் வேற எந்த கேரக்டரோட ஒத்து போகுது டீசர்லான்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைக்கோ கேரக்டர் பண்ணியிருக்க மாதிரி சொன்ன பார்த்தீங்கன்னா dhanush சாரோட இன்னொரு அப்பியரன்ஸ், அந்த கேரக்டரோட நல்லா ஒத்து போகுதுங்க. நம்மளோட அசம்ஷன் சரியா இருந்துச்சுன்னா ஒரு வேளை இந்த கேரக்டரோட அப்பாவா மேபி செல்வராகவன் சார் இருந்திருக்கலாம். இந்த சந்தேகம் எதுக்கு வருதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஷர்ட்லாம் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா. இப்போ நான் ஒரு ஷர்ட் பேட்டர்ன் யூஸ் பண்ணுவேன், ஆனால் நீங்கள் அதே யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்ல முடியாது. இந்த செக்குடு ஷர்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு தான் சொல்கிறேன். செல்வராகவன் சார் உள்ளே போட்டிருக்க அந்த ஷர்ட் இருக்குது பாருங்க, அதோட பேட்டர்னும் இந்த கேரக்டர் போட்டிருக்க ஷர்ட் இருக்குல்ல உள்ள அந்த ஷர்ட்டோட பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா சிமிலராக இருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்கேஸ் இவர் இவரோட பையனா இருக்கலாம், இல்லைனா இந்த கேரக்டரோட முதிர்ந்த தோற்றமா இது இருக்கலாம். இந்த படம் ஒருவேளை சைக்காலஜிக்கல் சப்ஜெக்ட் சார்ந்து இருந்துச்சு அப்படின்னா ஒரு உளவியல் டாக்டர் கேரக்டர் அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒண்ணு. ஏன்னா இந்த மருத்துவ டேர்ம்ஸ்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இதை மக்கள்கிட்ட அவ்வளோ ஈஸியெல்லாம் கொண்டு போய் புரிய வச்சிட முடியாது. அதுக்காக உளவியல் டாக்டர் சார்ந்து ஒரு கேரக்டரை பிளேஸ் பண்ணியிருப்பாங்க படத்துல. அந்த கேரக்டர் மூலமா தான் இந்த ஒரு கேரக்டருக்கு என்னென்ன பிரச்சனை அப்படின்னு உளவியல் சார்ந்து சொல்லுவாங்க, மக்களை ஈஸியாக போய் புரிஞ்சிடும் அது. இதுக்காகவே மேபி இந்த படத்துல பிரபு சாரை யூஸ் பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறேன். சாரோட லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உளவியல் மருத்துவராக மேபி இந்த படத்தில் வரலாம். இந்த படம் ஒருவேளை சைக்காலஜியை பேஸ் பண்ண படமாக இருந்தால் மட்டும் இதுக்கு சாத்தியம். ஓகே, ஒரு வித அதிர்ச்சியில இந்த ஃப்ரேம் உங்களால் பார்க்க முடியும். இந்த அப்பாவி dhanush கேரக்டருக்கு பார்த்தீங்களா, இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற வேலை செஞ்சுட்டு இருப்பாருன்னு நினைக்கிற படத்தில் ஒரு அதிர்ச்சியாக முகத்தை காட்டுவாப்புல. ஆப்போசிட்ல யோகி பாபு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார், கூட வேலை செய்கிற மாதிரி, அவரும் அதிர்ச்சி அடைவார். ஸோ இந்த ஃப்ரேம் சொல்ல வர்றது இவரோட கடந்த கால நினைவுகள் மேபி அந்த இடத்துல ஏதோ தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கலாம், இல்லைனா வீட்டில் ஏதோ பிரச்சனைன்ற மாதிரி இவருக்கு ஒரு தகவல் வந்து அதன் மூலமா அதிர்ச்சி அடைஞ்சிருக்கலாம். ஸோ எது வேணாலும் இருக்கலாம் அசம்ஷன். இந்த டீசர்ல பியூட்டியே இதாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த சைக்கோ கேரக்டர் இருக்குல்ல, அதை அப்படி காட்டுவாங்க, அந்த ஆக்ரோஷமாக காட்டுவாங்க. இன்னொரு பக்கம் இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்பாவியா பயந்த சுபாவமா இப்படியே காமிச்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த அப்பாவித்தனம் பயந்த சுபாவம் ரெண்டுத்தோட உச்சகட்டமா இந்த அதிர்ச்சியான ஃப்ரேமை நாம பார்க்கலாம். இந்த டீசர்ல பெரிய ஒரு அழகு என்ன தெரியுமா, வசனமே பெருசா இருக்காது, ஒரே ஒரு டயலாக் மட்டும்தான் வரும், ரன்னு சொல்லிட்டு அதையே நெடில ரன் அப்படின்னு இழுத்து சொல்ற மாதிரி இருக்கும். இந்த சைக்கோ கேரக்டர் இருக்குல்ல, இந்த கேரக்டர் தான் அந்த ஒரே ஒரு டயலாகை ப்ரொனவுன்ஸ் பண்ணும். வேற எந்த டயலாகுமே இந்த டீசர்ல இருக்கவே இருக்காது. ஃபுல்லா மியூசிக் மட்டும் தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது யுவன் சார் பிச்சுட்டாருங்க, மியூசிக் வேற லெவல்ல இருக்கு.
இந்த கேரக்டர் ரன்னு சொல்லுது பார்த்தீங்களா, அப்போ இந்த ஐபால் மூமெண்ட் கீழே இருக்கு. இன்கேஸ் பின்னாடி இருக்கிற ஒருத்தவங்களை ஓடுன்னு சொல்றாரா, இல்லைனா தான் கிட்ட இருக்க ஒருத்தரை ஓடுன்னு சொல்றாரான்னு தெரியலங்க. பின்னாடி எதுக்காக நான் மென்ஷன் பண்றேன்னா, அங்கே ஒரு குடில் மாதிரி இருக்கு, அங்கேயும் ஒளி மிளிருது. ஸோ அடர்ந்த காட்டுக்குள்ள உள்ள இருக்க இன்கேஸ் தான் கிட்ட இருக்க ஒரு நபரை இவர் ஓடுன்னு சொல்ற மாதிரி இருக்கலாம். அந்த ஒரு நபர் அப்பாவி தனுஷ் இருக்கார்ல, அவரோட ஒரே மகள் இருக்காங்க பாருங்க, அவங்கள கூட இருக்கலாம். இதை எப்படி சந்தேகிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரேமை வச்சுதாங்க. நைட் நேரத்தில் இந்த காட்டுக்குள்ள டார்ச்சை கையில் எடுத்துக்கிட்டு நம்ம அப்பாவி தனுஷ் கேரக்டர் உள்ள டிராவல் பண்ணிட்டு இருக்க மாதிரி காட்டுவாங்க. இவர் இந்த பக்கம் தேடிட்டு இருக்காருன்னா கண்டிப்பாக அந்த சைக்கோ கேரக்டர் கிட்ட ஏதோ ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் அந்த ஒரு முன்னாடி ஃப்ரேமை பற்றி சொல்லியிருந்தேன். ரைட்டு, இது அல்டிமேட்டுங்க, இது அல்டிமேட் ஃப்ரேமிங். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா செல்வா சார் அவரோட கையில் இந்த முதலே சொன்ன பாருங்க, நாமளும் ஒரு சின்ன அம்பு செஞ்சு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அது போல ரொம்ப எய்தறதுக்கு தயாராக நிற்பாரு. இன்னொரு பக்கம் இந்த ஜூனியர் சைக்கோ கேரக்டர் மாதிரி காட்டுறாங்க பார்த்தீங்களா தனுஷ் சார், அவரோட கையில ப்ரொஃபஷனலாக மேக் பண்ணப்பட்ட ஒரு அம்பு இருக்கும், அதனால அவங்களால பார்க்க முடியும். ஸோ இதனால தான் நமக்கு அந்த சந்தேகமாக வருது, ஒருவேளை அப்பா பையனா அவங்க இருக்கலாமோ, இல்லைனா இவருக்கு இந்த ஆர்ட்டை சொல்லி கொடுத்தது மேபி இவராக இருக்கலாம். நம்ம தனுஷ் சாரோட ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் இருக்குல்ல, இதை நம்ம ஒரு படங்கள்ல இருந்து பார்த்து புரிஞ்சுக்கிறதுன்றது ஈஸியான விஷயம் கிடையாது. அவ்வளோ ஈஸியாலாம் நம்மளுக்கு கன்வே ஆகிடாது. ஆனால் ஒன்ஸ் கன்வே ஆயிடுச்சுன்னா பா இந்த ஒரு பர்ஃபார்மன்ஸை இவரை தவிர வேறு யாருமே பண்ண முடியாதுன்னு நாமளே உச்சி கொட்டுவோம். அப்பேற்பட்ட பர்ஃபார்மன்ஸ் தான் இது. இந்த ஃப்ரேமை சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த ஃப்ரேம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்பாவி தனுஷ் கேரக்டருக்கு பார்த்தீங்களா, இந்த கேரக்டர் கூட ஒரு சின்ன பையன் இருக்கா மாதிரி பிளாங்கா ஒரு பிளாக் கலர் மட்டும் தான் அங்கே தெரியுது. அது தலை மாதிரி தான் இருக்குது, அசைவு பெருசாக தலை மாதிரி தான் இருக்குது நான் அசைவு பண்ண வரைக்கும். அது ஒரு வேளை இந்த சைக்கோ கேரக்டருக்கு பார்த்தீங்களா, இந்த கேரக்டரோட பையனாக இருக்கலாம். அந்த பையனை இவர் கூப்பிட்டு வந்து இவரோட பொண்ணை மீட்டிட்டு போறதா கூட மேபி இந்த கதைக்களம் அமைஞ்சிருக்கலாம், யாருக்கு தெரியும். பையனை பார்த்த சந்தோஷத்தையும், இவ்வளோ நாள் கடும் போராட்டம் இருந்திருக்கும்ல எப்படியாவது மீட் ஆகணும்னு சொல்லிட்டு பையனை, அந்த ஒரு சந்தோஷத்தையும் ஒரே நேரத்தில் கன்வே பண்ற மாதிரி இந்த ஒரு ஃப்ரேமை நான் பர்சனலாக பார்க்குறேன். ஸோ படம் வந்ததுக்கப்புறம் தெரியும் நான் சொன்ன விஷயம் இருக்க போதா, இல்லைனா இதை தாண்டி வேற எதனா செல்வா சார் யோசிச்சிருக்க போறாரான்னு சொல்லிட்டு. ஓகே, இதாங்க ஃபேஸ் ஆஃப் சீனு. இந்த டீசரில் வேற லெவல் ஃப்ரேம்னு பார்த்தீங்கன்னா இதுதான். த ஏலியன் வெர்சஸ் பிரெடேட்டர் படம் பார்த்துருப்பீங்களா, அதில் ஒரு ஃபேஸ் ஆஃப் போஸ்டர் ஒன்று விட்டுருப்பாங்க, படத்தில் அந்த சீன் வந்திருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் ஏலியன் இருக்கும், ஒரு பக்கம் பிரெடேட்டர் இருக்கும். அந்த ஃபேஸ் ஆஃப் க்ளோஸ் நெருங்க நெருங்க அவ்வளோ செம்மையாக இருக்கும் அந்த ஃப்ரேமு. அந்த படத்துக்கான போஸ்டாகவே உலகம் முழுக்க அதை தான் பயன்படுத்தியிருந்தாங்க, பயங்கரமாக ஹிட்டாக அடிச்சுது. அதை சார்ந்த நிறைய படங்கள் இது போல ஃபேஸ் ஆஃப் சீன்ன்றது வர ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி வந்திருக்கு, ஆனால் அந்த அளவுக்கு பெருசாக மக்கள்கிட்ட ஈடுபடலை. ஆனால் ஏலியன் வெர்சஸ் பிரெடேட்டர் படம் சார்ந்துதான் அந்த ஒரு குறிப்பிட்ட ஃப்ரேம் அப்படின்னு பயங்கரமாக பேசப்பட்டுச்சு. அதோட தாக்கம் நிறைய படங்களோட போஸ்டர்லையும் பார்க்க முடிஞ்சது. இந்த படத்துக்கு அந்த தாக்கம் இருந்துச்சான்னு தெரியல, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்கு. இந்த ஒரு கேரக்டர் இருக்குல்லங்க, அப்பாவி தனுஷ் கேரக்டர். இந்த கேரக்டர் காட்டுக்குள்ள நைட்டு ஃபுல்லாக மேபி அலைஞ்சிருக்கலாம். விடிஞ்சதுக்கப்புறம் இந்த சைக்கோ கேரக்டரை பார்த்துருக்கலாம்னு நினைக்கிறேன். எதுக்காக சொல்றேன்னா, இந்த கேரக்டரோட கையில டார்ச் இருக்கும், பகல் யாரும் டார்ச்சை கொண்டு போக போகிறது கிடையாது. ஸோ நைட்டு தேட ஆரம்பிச்சு விடிய விடிய தேடி இருப்பாப்ல. அதுக்கப்புறம் இந்த ஃபைட் சீக்வன்ஸ் மேபி வர்ற மாதிரி இருக்கலாம். இந்த ஒரு ஃப்ரேமோடு டீசர் ஒரு வழியா முடிவுக்கு வருதுங்க. இந்த ஃப்ரேம்ல பார்த்தீங்கன்னா பளிங்கினால் ஒரு மாளிகை அப்படின்ற ஒரு பாட்டை போட்டுட்டு இந்த சைக்கோ கேரக்டர் கேட்குற மாதிரி இருக்கும், அதை சந்தோஷமா லிசன் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க.
ஆக்சுவலாக இந்த பாட்டு சார்ந்து கொஞ்சம் நூல் பிடிச்சி போனால் அந்த தகவல் வேற எங்கெங்கேயோ கூட்டு போகுது. அதையும் ரிவியல் பண்ணுறேன், யாருக்கு தெரியும் செல்வா சார் எதை மனசில் வச்சு இந்த பாட்டு அங்கே வச்சாருன்னு சொல்லிட்டு. நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் ஒரு ஸ்பை த்ரில்லர் படமாக வெளியே வந்த தமிழ் படம் தான் வல்லவன் ஒருவன். இந்த படத்தில் நம்ம ஜெய்சங்கர் சார் இருக்கார்ல, அவர் தான் ஹீரோவாக ப்ளே பண்ணியிருப்பாப்ல. இந்த தமிழ் படம் அப்படியே ஒரு பிரெஞ்சு படத்தை தழுவிதான் எடுக்கப்பட்டுச்சு. அந்த படம் இந்த வல்லவன் ஒருவன் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெண்டு வருஷம் முன்னாடி தான் ரிலீஸ் ஆகிருந்துச்சு. அந்த பிரெஞ்சு படத்துக்கு பேர் ஷேடோ ஆஃப் ஈவில். இந்த டைட்டில் கூட இந்த படம் இருக்குது பார்த்தீங்களா, naane varuvean, இது வச்சிருக்கலாம் போல இருக்கு, அவ்வளோ ஆப்டா இருக்கு ஷேடோ ஆஃப் ஈவில்னு சொல்லிட்டு. இந்த வல்லவன் ஒருவன் படத்துல இடம் பிடிச்ச பாட்டு தான் இந்த பளிங்கினால் ஒரு மாளிகை அப்படின்றது. இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் வேதா, இந்த குறிப்பிட்ட பாட்டை எழுதுனது கண்ணதாசன் சார், இந்த பாட்டை பாடினது எல் ஆர் ஈஸ்வரி மேடம். ஆக்சுவலா செல்வராகவன் சாருக்கு எம்ஜிஆர் சார்னா அவ்வளோ பிடிக்கும். எம்ஜிஆர் சார் சார்ந்த ரெஃபரன்ஸை பல படங்கள் நம்ம பார்க்க முடியும். செல்வராகவன் சார் சார்ந்து ஆயிரத்துல ஒருவன் கூட பார்க்க முடியும். அந்த படத்தோட அவ்வளோ ரெஃபரன்ஸ் இருக்கும் எம்ஜிஆர் சார் சார்ந்து. ஆனா அப்படி இருக்கிறப்ப ஜெய்சங்கர் நடிச்ச அந்த படம் சார்ந்து ஒரு ரெஃபரன்ஸ் வச்சிருக்காருன்னா கண்டிப்பா இந்த பாட்டுக்கும் அந்த படத்துக்கும் ஏதாவது ஒரு கனெக்ட் இருக்கலாம். அண்ட் இன்னொரு அசம்ஷன் பார்த்தீங்கன்னா, dhanush சாருக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட், ஒரு அவர் இல்லைன்னா வாழவே முடியாது அப்படின்னு அவரே ஓப்பனாக சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா இளையராஜா சாரோட பாடல்கள். இவரோட படங்களை இளையராஜா சார் பாட்டு எதனா ஒன்னாச்சும் அங்கங்க வரும், எட்டி பார்க்கும், இவரே ஃபீல் பண்ற மாதிரிலாம் காமிச்சிருப்பாப்ல. ஆனா இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணது அவுட் ஆஃப் சிலபஸ்ல இருக்கிற வேதா அவர்கள் தான். இதெல்லாம் தாண்டி இந்த டீசரை நம்ம இந்த பாட்டை பார்க்க முடியுதுன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு கனெக்ட் இருக்குங்க. ஒரு படத்துல சீக்வன்ஸ்ல வருது பாத்தீங்களா, அதில் இந்த ஒரு சீக்வன்ஸ் இந்த ஒரு எமோஷனை வெளிப்படுத்துறதா இருக்கும். சந்தோஷமான எமோஷனை வெளிப்படுத்துற மாதிரி இருக்கும், துக்கமான எமோஷனை வெளிப்படுத்துற மாதிரி இருக்கும். நிறைய படங்கள் நிறைய காட்சி அமைப்புகள் அது போல இருக்கும். இதுல டிரெக்டர்ஸ் என்ன முக்கியமா நோட் பண்ணுவாங்கன்னா இந்த கலர் டோன். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கேஜிஎஃப் படம் இருக்குது பார்த்தீங்களா, அது முழுக்க முழுக்க பிளாக் ஏர்னா மாதிரி தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா டார்க்கான மூடை செட் பண்ணி அப்படியே கொண்டு போயிருப்பாங்க அந்த படத்தை. அந்த சீன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு எலிவேட் ஆனது, நம்மளை ஈஸியாக வந்தடைவும். அந்த கலர் டோன் அவ்வளோ உதவுச்சுங்க. அவ்வளோ அந்த த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்னு படம் பார்த்துருப்பீங்க, அதுல இதே போல தான் பிளாக் டோனை யூஸ் பண்ணிருப்பாங்க. டார்க்கான மூடை செட் பண்ணி வேற லெவலில் ஒரு இம்பாக்ட் கொடுத்துருப்பாங்க. எந்த ஒரு ஃபிலிம் டெக்னிக்கை எந்த டேரக்டர் யூஸ் பண்றாங்களோ இல்லையோ, செல்வராகவன் சார் எல்லா படங்களையும் யூஸ் பண்ணுவார். கலரை பேஸ் பண்ணி அந்த எமோஷனை ஆடியன்ஸ் கிட்ட கடத்த விரும்புவாப்புல. இதுக்கு உதாரணமா புதுப்பேட்டை படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த பச்சை கலர் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாரு. அது எப்பேற்பட்ட படம் உங்களுக்கு தெரியும். எனக்கு பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம், மற்ற படங்களை விட எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். அதில் கலர் டோன் அவ்வளோ ப்ளே பண்ணியிருக்கோங்க. குறிப்பாக செல்வராகவன் சாரோட படங்கள்ல அந்த படம் சொல்கிறேன். இதுக்கு அடுத்தபடியாக இந்த படம் இருக்கலாம்னு நம்புறேன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சீன் மூட சொல்றதுக்காக பிங்க்கும் மெஜெண்டாவும் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த ரெண்டு நிறங்களும் எதை குறிக்கும், எந்த ஒரு எமோஷன் சார்ந்து இந்த கலர்ஸை பயன்படுத்துவாங்க அப்படின்றது எனக்கு சரியா புரிதல் ஏற்படலை. ஆனால் மக்கள் உங்களுக்கு புரிய நம்புறேன், புரிஞ்சா தெரியப்படுத்துங்க. ஓகே, இதில் ஒரு ஃபேன் தியரி ஒன்று இருக்குங்க, நான் அதை பற்றியும் சொல்கிறேன். இது கொஞ்சம் கேட்கறதுக்கு என்னப்பா இப்படிலாம் இருக்குமா அப்படின்னு தான் உங்களை யோசிக்க வைக்கும். நானும் இப்படி தான் யோசித்தேன். ஆனால் உங்ககிட்ட சொல்லிடுறேனே, இந்த காதல் கொண்டேன் படம் பார்த்துருப்பீங்களா, அதில் கிளைமேக்ஸில் என்ன ஆகும்? அதாவது ஒரு பக்கம் நண்பன், இன்னொரு பக்கம் காதலன். இதில் யாரை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அந்த சோனியா அகர்வால் கேரக்டர் ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த நண்பன் கேரக்டர் பண்ணியிருப்பார் பார்த்தீங்களா dhanush சார், அந்த கேரக்டரை கையை ரிலீஸ் பண்ணிட்டு கீழே விழுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இப்போ அந்த ஒரு கேரக்டர் தான் இந்த படத்துக்கு லீடா ஃபேன் தியரி நிறைய வளம் வந்துகிட்டு இருக்கு. அப்போ மலை மலர்ந்து கீழே விழுந்தார் பார்த்தீங்களா வினோத் கேரக்டர், அந்த வினோத் தான் காட்டுக்குள்ளே இருந்து வர்ற போற எல்லாருமே போட்டு தள்ளிட்டு இருக்கிறதா ஒரு ஃபேன் தியரி இருந்துகிட்டு இருக்கு.
எனக்கு இதில் பெருசாக உடன்பாடு இல்லை. ஆனால் செல்வா சார் எதை நினச்சி என்ன பண்ணுவாரோ பார்க்கலாம். ஏன்னா மார்வல் சினிமாட்டிக் யூனிவர்ஸுக்கு அப்புறம் நிறைய டேரக்டர்ஸ் தனித்தனியாக யூனிவர்ஸை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே பண்ணுறப்ப சாரம் பண்ணால் தப்பு இருக்காதுன்னு நினைக்கிற செல்வா சாரம் அவர்லாம் தனியாக யூனிவர்ஸ் கொண்டு வந்தார்னா வேற லெவலில் இருக்கும். அதுதான் உண்மையிலே யூனிவர்ஸாக இருக்கும், அதுதான் இல்லாமல் ஒரு யூனிவர்ஸாக இருக்கும். ஓகே, செல்வா சாரோட படத்தில் இருக்க ஒரு பிரத்யேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு கேரக்டர் தான் ஹீரோன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் கடைசியில் அந்த கேரக்டர் வில்லனாக திரும்பி நிற்கும். நாம இந்த கேரக்டர் தான் வில்லனாக இருக்கும்னு நினைப்போம். ஆனால் அந்த கேரக்டர் சடனாக ஹீரோவாக மாறி நிற்கும். இந்த மாதிரி நம்ம டீசர் சார்ந்து இந்த சைக்கோ கேரக்டரை வில்லனா பார்க்குறோம் பார்த்தீங்களா, யாருக்கு தெரியும் படம் வந்ததுக்கப்புறம் இந்த அப்பாவி கேரக்டர் அப்படின்றது வில்லனாக இருக்கலாம், சைக்கோ கேரக்டர் மேபி ஹீரோவை கூட மாறலாம். செல்வா சார் என்ன விஷயங்களை சொல்ல வராருன்றது படம் முழுமையாக பார்த்து அதுக்கப்புறம் நம்ம டீகோட் பண்ணால் மட்டும் தான் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ இருக்க நாம என்னென்ன ரிவியல் பண்ணியிருக்கோமோ அது எதில் வருதுன்னு பார்க்கலாம். ஓகே, இந்த naane varuvean ப்ராஜெக்ட் கமிட் பண்ண படிச்சு பார்த்தீங்களா, இதை சார்ந்த ஒரு சில விஷயம் கூட சொல்ல விரும்புகிறேன். கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் ப்ரொடியூசர் தான் இருக்கார்ல, இவரை சந்திச்ச செல்வராகவன் அவர்கள் நாம ஒரு படம் பண்ணலாமா சார் அப்படின்னு கேட்டிருக்காராம். அதுக்கு தானு சாரும் கண்டிப்பாக பண்ணலாங்க, கதை இருந்தால் சொல்லுங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சிட்டு இருக்கு அந்த மீட்டிங். அதுக்கப்புறமா செல்வா சார் ஹோம் ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த ஹோம் ஒர்க் அவர் தனியாக பண்ணல, அவரோட தம்பி இருக்கார் பாருங்க dhanush சார், அவரையும் சேர்த்து பண்ணியிருக்காப்ல, அவரையும் கூட வச்சுக்கிட்டு பண்ணியிருக்காப்ல. அப்போ செல்வா சார் கொடுத்த ஐடியாஸ்லாம் பார்த்தீங்கன்னா புதுப்பேட்டை டூ பண்ணலாம், இல்லைனா இந்த ப்ராஜெக்ட் பண்ணலாம், அது பண்ணலாம்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. அதான் அந்த சீக்வல் மாதிரி பண்ணலாம் ஏதோ படம் சார்ந்துன்னு சொல்லிட்டு. அப்போ dhanush சார் தான் இல்லை இல்லை இதை பண்ணலாம்னு சொல்லிட்டு naane varuvean கதையை அவர் சொல்லியிருக்காராம். இந்த படத்தோட கதை நானே வருவனோட கதை செல்வா சார்து கிடையாதுங்க, dhanush சார்து. ஓகேவா, ஸ்கிரீன் பிளே கூட அவர் பேர் தான் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. நாம இதை செல்வா சார் படம் அவரோட கதை தான் நினைச்சு பார்க்க போவோம். ஆனா அதோட பேஸ் ஐடியா இருக்கு பாத்தீங்களா, அந்த கதை இது dhanush சார்து, மேல இருக்க பிரசன்டேஷன் எல்லாமே செல்வா சார்து. இந்த கதையில இம்ப்ரெஸ் ஆன செல்வா சார் என்ன பண்றாரு, தம்பி கதை நல்லா இருக்கே போய் சார்கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு தானு சார் கிட்ட அந்த கதையை விவரிச்சிருக்காங்க. இந்த கதையில கிளைமேக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை நரேட் பண்றப்ப தானு சார் ஒரு மாதிரி ஷாக்ல உறைஞ்சிருக்காராம். இந்த குறிப்பிட்ட கிளைமேக்ஸுக்காகவே விருது கண்டிப்பா இருக்குன்ற மாதிரி அவரே இப்போ பெருமையா உச்ச கூட்டி சொல்லிக்கிட்டு இருக்காரு. பல இன்டர்வியூஸ் அதை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. தானு சார் இந்த அளவுக்கு கிளைமேக்ஸ் சார்ந்து ஒரு வியப்பை ஏற்படுத்தியிருக்காருன்னா ஏதோ ஒரு பெரிய சம்பவம் இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல இருக்குன்ற எதிர்பார்ப்பு இப்பயே நம்மளுக்கு எழுதுங்க. ஸோ இதையெல்லாம் சொல்லி இந்த படம் ஒரு வழியா ஷூட்டிங் போறதுக்கு ஏற்பாடு ஆயிடுச்சு. சைக்காலஜிக்கல் ஆக்ஷன் த்ரில்லர் ஃபிலிமா இது அப்படியே உருவாகி நிக்கிறதா ஒரு பேச்சு இருந்துகிட்டு இருக்கு. இது ஒருவேளை உண்மையா இருந்துச்சு அப்படின்னா தானு சாருக்கு ஒரு ஃபிளாஷ்பேக் போயிட்டு வந்துடணும். ஆள வந்தான் படம் இருக்குல்ல, அதுவும் லிட்டரலா இந்த ஒரு ஃபிலிம் ஜானரை பேஸ் பண்ணது தான். ஆனா அந்த படம் சார்ந்து மிகப்பெரிய அளவுக்கு வருந்து நின்னவர் தான் நம்ம தானு சார். இது ஃப்ளாஷ்பேக் தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும் நம்புறேன். நிறைய இஷ்யூஸுங்க, ஃபினான்ஷியலாக நிறைய ட்ரபுள்ஸை இவர் ஃபேஸ் பண்ணார். அந்த படத்தை ஏன் தான் எடுத்தேன்னு இவர் நினைக்கிற வரைக்குமே நிறைய விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருந்துச்சு. இப்போ அதே ஜானரில் இப்போ ஏற்பட்ட ஒரு படத்தை எடுக்கிற தைரியம் அவருக்கு வந்திருந்துச்சு அப்படின்னா கதை அந்தளவு வெயிட்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்த படத்தோட மேக்கிங்கும் அந்தளவு சூப்பராக போயிருக்குன்னு அர்த்தம். இந்த naane varuvean படம் ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா தானு சார் எடுத்த முடிவு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இன்கேஸ் ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படி போயிடுச்சு அப்படின்னா சார் பெருசாக ஃபீல் பண்ணுவார், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே ஆள வந்தான் எடுத்து நெகட்டிவான ரிசல்ட் தான் ஃபேஸ் பண்ணியிருந்தாரு.
திரும்ப இந்த தப்பு பண்றோமான்ட்டு அவர் மேபி இதுக்கப்புறம் ஃபீல் பண்ண நேரிடலாம். இப்போ ரிசல்ட் தெரியாது படம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்கிறேன், அவ்வளோதான். ஆனால் இந்த படத்தை தானு சார் பெருசாக நம்புறது பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் ப்ரொட்டகனிஸ்டா அந்த ரோலை ப்ளே பண்ணியிருக்கிறது தனுஷ் சார். ஆப்வியஸாக அந்த படத்தோட ஆன்டகனிஸ்டாவும் அவர் தான் இருப்பாருன்னு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. மனுஷன் ஒரு கேரக்டர் எடுத்தாலே பிச்சு படம் எடுப்பாரு, இதில் ரெண்டு கேரக்டர் வேற, அதுவும் எதிரும் புதிருமா வேற லெவலில் இருக்கும்னு தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் சொன்ன இந்த விஷயம் எல்லாத்தையும் அப்படியே தூக்கி ஒரு ஓரமாக வைங்க. இன்னொரு விஷயம் முக்கியமானது பார்த்தீங்கன்னா, Selva sir, Dhanush sir, Yuvan sir, இந்த மூணு பேர் சேர்ந்த காம்போ எல்லாமே மெகா ஹிட் தாங்க. எவ்வளோ வருஷம் ஆனாலும் இந்த மூணு பேர் சேர்ந்த படைப்பை நாம பார்த்தோம் ரசிப்போம், கேட்டோம் ரசிப்போம். அப்பேற்பட்ட ஒரு காம்போ இப்போ திரும்ப வருதுன்னா இதுக்காகவே ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இந்த படத்துக்கு நம்ம போகலாம். ஓகே, இந்த படம் சார்ந்த ஒரு பாட்டு விட்டுருந்தான்னு சொன்ன பார்த்தீங்களா, சிங்கிள் ஒன்று, இந்த வீரா சூரான்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட மூன்றரை நிமிஷங்கள் ஓடக்கூடிய பாட்டுங்க அது. அந்த பாட்டில் பாடல் வரிகள் ரிப்பீட் ஆகாத வரிகள் பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான். ஆனால் இது எல்லாமே இந்த நெகட்டிவான கேரக்டருக்கு பார்த்தீங்களா தனுஷ் சாருக்கு சொல்லிட்டு இந்த கேரக்டரோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பாடுற மாதிரி தான் இருக்கும். இந்த கேரக்டர் பூஸ்ட் பண்ணி விடுற மாதிரி தான் இருக்கும் இந்த பாடல் வரிகள் பார்த்தீங்கன்னா. இந்த பாடல் வரிகளுக்கு சொந்தக்காரர் வேற யாரும் கிடையாது, செல்வராகவன் சார் தான். அவர் தான் முழுக்க முழுக்க எழுதியிருக்காப்புல. வீரா சூரா தீரா வாடா, மதி கலங்க கதி கலங்க வாடா, காடெல்லாம் ஓ அரசாங்கம். இதுதாங்க கேட்சியான ஒரு லைன். இதுல போர் வாழோ வாடா, போட்டி இல்ல வாடா. சிங்கம் தனியா ஒரு காட்டுல இருந்தா எப்படி இருக்கும், அந்த சிங்கத்தை அப்படியே மெருகத்தி பாடுவாங்க பாருங்க, அந்த டோன்ல தான் இந்த பாட்டு எழுதியிருக்காப்புல. ஸோ டீசரா இருக்கட்டும், இந்த சிங்கிளா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே இந்த சைக்கோ கேரக்டருக்கு பதிலாக தனுஷ் சார் ரேட்டு நடிச்சிருக்க மாதிரி காமிச்சிருக்காங்களே, இதுக்கு தான் ஸ்கோப் பயங்கரமா கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு டீசருங்க, அதுவே நம்மளுக்கு இவ்வளவு எதிர்பார்ப்பை ஏத்தி விட்டுருக்கு. இப்பேற்பட்ட எதிர்பார்ப்புக்குரிய இந்த படம் வர்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. நீங்க நினைக்கிறது புரியுது, முப்பதாம் தேதி பொன்னியின் செல்வன், அதுக்கு ஒரு நாள் முன்னாடி இந்த படமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, கிளாஷ் தான், இல்லைன்னு சொல்லலை. ரெண்டு படங்கள் சார்ந்தும் தியேட்டர் குறைய வாய்ப்பு இருக்கு. ஒரு படம் தனியாக வந்தால் ஃபுல்லாக ஆக்குபை பண்ண முடியும். ஆனால் ரெண்டு படங்கள், அதுவும் பெரிய எதிர்பார்ப்புக்குரிய படங்கள் ஒரே டைம்ல வருதுன்னா தியேட்டர் பஞ்சாயத்து பெருசாக இருக்கும். அது அப்போ என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம். ஆனால் இருபத்தி ஒன்பதாம் தேதி செல்வராகவன் சாரோட இந்த படைப்பு தரிசனம் இருக்குல்ல, ஸ்க்ரீன்லேயே வராரு ஆப்வியஸாக அந்த வாட்டி. இதை பார்க்கறதுல எதிர்பார்ப்பு பெருசாக இருந்திருக்குங்க. பொன்னியின் செல்வனும் சாதாரண படம் கிடையாது. பல வருஷங்கள் போராடி பல கலைஞர்களால் சாத்தியப்படுத்த முடியாததை மணி சார் சாத்தியப்படுத்திருக்காரு. அதுக்காக அந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணுன்ற எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த ரெண்டு படங்களையும் தமிழ் சினிமா ரசிகர்கள் மிஸ் பண்ணாம பார்ப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா இந்த படம் சார்ந்த இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன், இன்னொரு பக்கம் அந்த படமும் நிறைய எக்ஸ்பெக்டேஷனை தூக்கி உச்சத்தில் நிறுத்தி இருக்கு. இந்த வீடியோட முடிவுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். பொதுவாக இந்த செல்வா சாரோட படங்கள்லாம் இருக்குல்ல, அதை நம்ம ரிலீஸ் ஆன உடனே கொண்டாட மாட்டோம். ஒரு ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் ஆனதுக்கு அப்புறம்லாம் நம்ம ஒரு படத்தை தூக்கி கொண்டாடி இருக்கோம். ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே அந்த படத்துக்கான உண்மையான கிரெடிட் அப்படின்றது சுத்தமாக போய் சேராமையா இருக்கும். அந்த படைப்பாளியை கேட்டால் மக்களுக்கு புரியல, இந்த சீன்ல வந்து இது எதுக்காக வச்சிருக்காரு, இந்த ஒரு குறியீடு எதுக்கு, இதெல்லாம் புரியலன்னு சொல்லிட்டு பாராட்ட தெரிவிக்காமையே போயிடுவாங்க. ஆனால் பத்து வருஷம் கழிச்சு பா நான் மாரி ஒரு டைரக்டர் பாவரு, பாகுபலி என்ன பாகுபலி, ஆயிரத்துல ஒருவனா அப்பயே இப்படி எடுத்திருக்காரு நம்மாளு, பாகுபலிலாம் நிற்கவே முடியாதுன்னு இப்போ நம்ம பெருசா பேசுவோம். பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஆயிரத்துல ஒருவன் படத்தை ரீ ரிலீஸ் பண்ணப்ப படம் பயங்கரமா பிச்சுக்கிட்டு ஓடிச்சு. இப்ப கிடைச்ச ரசிகர்களோட அபிமானம் அப்படின்றது அப்பயே கிடைச்சிருந்தா ஆயிரத்துல ஒருவன் மாதிரி பல படங்களை நாம செல்வா சார்னு எதிர்பார்த்திருக்கலாம். ஆனா தப்பு யார் மேல? நம்ம மேலதான். இந்த ஒரு naane varuvean படம் உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா உடனே கொண்டாடுங்க. அதை விட்டுட்டு இன்னும் சில வருஷங்கள் கழிச்சு நீங்க இதை தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சீங்கன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.